ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை குலதெய்வ கோவிலுக்கு போகலான்னு நினச்சேன். நான் வந்து போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடும், ஆறு மணி ஏழு மணி ஆயிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு ஈவினிங்கு. அதனால் இன்றைக்கி அம்மாவுக்கு மீட்டிங் இருக்காமா, அதனால் சரி இன்னொரு அம்மனை வந்து தரிசிக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். அந்த அம்மாவை வந்து என்னால் போய் கும்பிடவே முடியல. இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிருக்கு. திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. சரி பக்கம்தான், சரி அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சக்தியும் கிளம்பிட்டோம். சுகாஸ் குட்டி ஆராதனை குட்டி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அந்த விளாக் தான் இன்றைக்கி வரப்போகுது. ஓகே, இப்போ நாங்கள் ரெடி ஆயாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் வந்து அந்த சாமியை தரிசனம் பண்ணி அருளை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் அமாவாசை அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சால் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிளம்பியாச்சு கோவிலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கருப்புசாமி கோயில். அது வந்து கன்னிமாரி, இது வந்து கருப்பு சுவாமி. பெண்கள் வந்து உள்ளே செல்ல அனுமதி இல்லை அப்படின்னு விட்டுரு. அதனால் நம்ம போகக்கூடாது. வெளியில நின்னே இப்போ வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். தீபம் அந்த விளக்கு எடுத்துகிட்டு வாங்க, இங்கே தீபம் போட்டு தரேன். இது ஃபஸ்ட்டு இங்கே போட்டுக்கலாம். விநாயகருக்கு, விநாயகர் கன்னிமார் ரெண்டு விளக்கு எட்டுவோம். கன்னிமாருக்கு ஒன்று, விநாயகருக்கு ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், தீபம் போட்டாச்சு. பசு நெய்யில் தீபம் போட்டிருக்கேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமான பசு நெய்யில் தீபம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே கிடைக்கிறதில்ல ஒரு சிலருக்கு, கிடைச்சவங்க போடுங்க. பாருங்க, அழகாக இருக்கும். இதை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரே காடு தான். கருவேலா மரம் தான் எல்லாமே, வெள்ளை கருவேலா. இந்த சைடு தோட்டம், பசுமையாக இருக்குது, அமைதியான இடமா இருக்குது. எதுக்கு வந்தோம்னா தெரியாமல் சுற்றிட்டு இருக்குது இங்கே ஒரு ஜீவன். சாமி கும்பிடாம ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆலாமரத்து கருப்பராயன் கோவில். ஆலமரத்து கருப்பராயன் கோவில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அம்மாவை தான் வந்து ரொம்ப நாள் வந்து வேண்டணும் வேண்டணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் தான், ஆனால் வர முடியாமையே இருந்துச்சு. வர முடியாமல் இருக்கல, நான் வராமையே இருந்துட்டேன். கரியகாளியம்மன். ஆமாம் சாமியே.
வேற எடுக்காத கூட இல்லை சாமியா.
ஃப்ரெண்ட்ஸ், ப்ரில் ஆகுது, என்னன்னு தெரில. ஒரு வேளை எடுக்கக்கூடாதுன்னு இருக்குமோ? கரியகாளியம்மன் வேண்டிக்கோங்க. நானும் எல்லாத்துக்காகவும் வேண்டியாச்சு. சப்ஸ்கிரைபர் எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லோருக்குமே தொழில் நல்லபடியாக அமையணும், நல்லா கை கால் சுகத்தோட நீண்ட ஆயுளோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியாச்சு. திருநீர் இருக்குது அதுக்குள்ள? ஆ
ம் துண்ணீர் கேமரா இருக்கு.
எடு, திருநீர் எடுத்து போடு குழந்தைகளுக்கு.
துண்ணீர் இங்க இல்லையே.
இதா அதில் இருக்குது வரும். இங்கே ஒரு குட்டை. இது என்ன புத்தா இல்லை சும்மா அப்படி மண்ணா?
அது இது இது
ஓஹோ, அழகா இருக்கிறாங்க ஒரு சாமி. அம்மா ஆராதனா சொன்ன மாதிரி அம்மா கோயி அம்மா கோயி. நேற்று ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அழுதுட்டு அம்மா கோயி வா அம்மா கோயி அப்படின்னு சாமியெல்லாம் கூப்பிடுது ஆராதனா. என்னை காப்பாற்றுங்க வந்து ஸ்கூலுக்கு போக சொல்கிறாங்க. அப்போ வீடியோ எடுத்துருக்கோன்னு செமையாக இருந்திருக்கு. அம்மா கோயி வா அம்மா கோயி அப்படின்னு கூப்பிட்டுக்குது அழுதுட்டு.
நேத்துல வந்தாங்க.
இந்தா நேற்று பாருங்க, வெ வளையல் வளையல் தொட்டிலெல்லாம் கட்டி விட்டுருக்குறாங்க. திருமணம் ஆகிறதுக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும், குழந்தை இல்லாத அனைத்து பெண்மணிகளுக்கும் குழந்தை பாக்கியத்தை நீ தான் கொடுக்கணும் சாமி. அடுத்த வருஷம் குழந்தையோடு இருக்கணும். நிறையா பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிலேயே நிறையா பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்குமே இந்த கரிய காளியம்மன் வந்து குழந்தை பாக்கியத்தை வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்துச்சுன்னா நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க.
மேலே
ம் ம் கொடுத்துச்சுனாங்கிற மாதிரி கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும்.
வந்துட்டு வந்துடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லா கோவில் எல்லோ கோவிலுங்க எல்லா கோவில்லையுமே சாமி கும்பிட்டு லைனாக சாமி கும்பிட்டே வந்தோம். இப்போ வந்து லாஸ்ட்டாக நம்ம ஊருக்கு வந்தாச்சு. இது வந்து கருப்ராயன் சுவாமி. இங்கே வந்து இப்போது தீபம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. உங்களுக்காகவும் நாங்களும் வேண்டிட்டோம், நீங்களும் வேண்டிக்கோங்க. விநாயகர் கன்னிமார், இந்த சைடில் கருப்ராயன். இந்த கோவிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு தான். சாமியோட இடத்த யாரும் ஆக்கிரமிக்க முடியாது அப்படின்னு யாரையுமே தொடக்கூட விடாது. அமைதியான ஒரு இடத்துல இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ம்
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. கோவிலுக்கு போனால் தான் கொஞ்சம் மனநிறைவாக இருக்குது. வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து மனசுக்கு ஓரளவுக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். நம்ம சந்தோஷமாக இருக்கிற டைம்லேயும் சரி, நம்ம வந்து கஷ்டப்படுற டைமில் மட்டும்தான் கோவிலுக்கு எப்போவுமே நம்ம போகிறோம். நம்ம அப்படி பண்ணக்கூடாது. சந்தோஷமாக இருக்கிற டைம்லேயும் கடவுள் நம்மளை நல்லா வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் மனசார வேண்டிட்டு வரணும். அதுதான் வந்து ரொம்ப நல்லது நமக்கு. ஆனால் நம்மளாம் வந்து கஷ்டம் வரும்போது மட்டும் கடவுளை தேடுவோம், அதுக்கப்புறமா வந்து மறந்துடுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்போ டைம் கிடைச்சாலும் சாமி கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நம்ம யாரையும் வந்து நம்ப முடியாது, யாரும் நமக்கு நல்லதும் செய்ய மாட்டாங்க. அந்த கடவுள் நம்மளை படைச்ச கடவுள்னால மட்டும்தான் வந்து அதெல்லாம் முடியும். அவங்க மட்டும்தான் துணை இருந்தால் தான் நம்ம வந்து நல்லா இருக்க முடியும். ஸோ போய் வேண்டிட்டு வாங்க. கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே ஆடெல்லாம் வந்து அங்கே அம்மா வந்து கட்டி வச்சுட்டு போயிருந்தாங்க. சரி வந்து பிடிச்சி கட்டிக்கலாம் பதினோரு மணிக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வரதுக்குள்ளேயே வந்து ஆடை அவுத்துட்டு வந்து கேட்டுக்கிட்டு நின்று கத்திட்டு இருக்கு. வந்தாலே அதுக்கு சக்தி கோவம் வந்துருச்சு. நீ லேட் பண்ணதுனால தான் ஆடு வேறு அவுந்துட்டு வந்துருச்சு, ஏதாவது களைக்காட்டுக்குள்ளே போய் சாப்பிட்டு இருந்துச்சுன்னா காட்டுக்காரங்க நம்மளை தானே திட்டுவாங்க, இப்போ சண்டை போட்டு வந்துருக்கணும், டக்குன்னு சாமி கும்பிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம கோவிலுக்கு போனால் மனசார மெதுவாக பொறுமையாக இருந்துதாங்க ஃப்ரெண்ட்ஸ் கும்பிட்டு வந்தால் தான் எனக்கு வந்து அந்த திருப்தி கிடைக்கும். இந்த அவசர அவசரமாக போயிட்டு வந்தோன்னா போன மாதிரி இருக்காது, அந்த மாதிரி இருக்காது. தீபம் போட்டு ஒவ்வொரு சுவாமியாக கும்பிட்டு வந்தால் அப்படி தான் இருக்கும். மொத்தம் அஞ்சு கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ஆ ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒன்னே கால் மணி நேரம் ஆச்சு. அது கூட ஆகாமல் நம்ம அஞ்சு கோவிலுக்கு போய் தீபம் போட்டு கும்பிட்டு வர முடியுங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட அந்த விளாக் முடியுது. நீங்களும் மனசார வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிட்டேன். அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். Okay, bye.